புகழ்பெற்ற விஞ்ஞானியான அருமை நாயகம் உலகம் வியக்கும் ஹைட்ரபாம் எனும் ஒரு அணு ஆயுதத்தை கண்டுபிடித்து இந்தியாவை ஒரு வல்லரசாக உயர்த்தி இருப்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. அந்த பாமை திருடுவதற்காக மனித உணர்வுகளுள்ள அந்த ஜீனியை காதலித்து மயக்கி அதை ஆஃப் செய்ய விஞ்ஞானி சிகாமணியால் காதல் உணர்வுகள் புகட்டப்பட்டு படைக்கப்பட்ட நான் அங்கு கொண்டு போய் விடப்பட்டேன்.
ஜூலி, நான் மாஸ்டர் பேசுறேன், கேக்குதா? ஜூலி, ஜூலி, அந்த ஃபார்முலா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு உடனே ஜீனி ஆஃப் பண்ணு.
ஐயோ ஜீனி, ஒரேடியா என்ன வெறுத்துடாத. நான் வந்த வழி வேணும்னா தப்பா இருக்கலாம், ஆனா என் உணர்வுகள், நான் உன் மேல வச்சிருக்கிற காதல் அத்தனையும் உண்மையானது, புனிதமானது.
பாஸ் வாங்க பாஸ், வீட்டுக்கு போயிடலாம்.
என்ன வெறுப்பேத்தத லில்லி, கம்முனு.
விசித்திரமான இந்த வழக்கில் ஜூலியின் தன்னிலை விளக்கத்தை மட்டுமே வைத்து இந்த கோர்ட்டு தீர்ப்பு அளித்து விட முடியாது. வக்கீல்கள் வாதத்தை துவங்கலாம். வாதியின் வக்கீல் ஜூலியை குறுக்கு விசாரணை செய்யலாம்.
இப்ப பாரு லில்லி, நம்ம லாயர் பின்ன போறாரு.
கஷ்டம்தான்.
நீ யாரு?
நான் ஒரு ரோபோ.
அதாவது machine.
Of course.
No of course, கன்ஃபார்ம்டா நீ ஒரு மிஷின் தான்.
I object your honour. மனிதர்களைப் போல் பேசும் ஒரு உயிரை மிஷின் என்று எப்படி சொல்ல முடியும்?
ஜூலியே தன்னை விஞ்ஞானி சிகாமணியின் கண்டுபிடிப்பு தான் என்பதை ஒப்புக்கொள்ளும் பொழுது பிரதிவாதி வக்கீலின் வாதம் தேவையற்றது.
Objection overruled.
Thank you your honour. Julie, நீ விஞ்ஞானி சிகாமணியால் காதல் உணர்வுகள் புகட்டப்பட்டு அனுப்பப்பட்டதாக கூறியது உண்மைதானே?
ஆமாம்.
நீ அதன்படிதான் ஜீனியை காதலித்தாய் இல்லையா?
ஆமாம்.
உனக்கு எப்படிப்பட்ட உணர்வு புகட்டப்படுகிறதோ அப்படித்தான் உன்னால் இயங்க முடியும், சரிதானே?
ஆமாம்.
அந்த வகையில் பார்த்தால் விஞ்ஞானி அருமை நாயகம் உன்னை தன் வீட்டில் கண்டுபிடித்த பின்னால் உனக்கு அவர் அவருக்கும் கீழ் இயங்கும்படியான சாஃப்ட்வேரை மாற்றியமைத்து சிகாமணி மேல் உனக்கு வெறுப்பு ஏற்படும்படியான உணர்வுகளை புகட்டியிருக்கிறார்.
கோர்ட்டில் பொய் சொல்லும்படியும் செய்திருக்கிறார். இதுதான் உண்மை.
Your honour, Julie தனக்கு சுயமாக சிந்தித்து தர்ம அதர்மங்கள், நியாய அநியாயங்களை அலசி ஆராயும் திறமையும் உண்டு என்று சொல்லியிருப்பதை எதிர்த்தரப்பு வக்கீல் மறந்துவிட்டார் போலும்.
ஜூலி சொல்வதையெல்லாம் நம்ப வேண்டிய கட்டாயம் எனக்கில்லை. உங்களுக்கு ஒன்று தெரியுமா? உலகத்தில் மனிதனை தவிர எந்த ஜீவராசிக்கும் பகுத்தறிவும் தன்மை கிடையாது என்பது விஞ்ஞான உண்மை. அப்படி இருக்கும்போது ஒரு மிஷினுக்கு பகுத்தறியும் ஆற்றல் எங்கிருந்து வந்திருக்க முடியும்? சொல்லுங்கள் your honour.
Objection overruled.
Thank you your honour. ஆகவே விஞ்ஞானி சிகாமணியின் கண்டுபிடிப்பான ஜூலியை கவர்ந்து போனதோடல்லாமல் அதை பொய்யான தகவல்களையும் பேச வைத்து உலக மனித இனத்தின் அடிப்படை தத்துவத்தையே சந்தேகத்திற்குள்ளாக்கிய விஞ்ஞானி அருமை நாயகத்திற்கு அதிகபட்ச தண்டனை வழங்குமாறு தாழ்மையுடன் வேண்டிக் கொள்கிறேன். That's all your honour.
விஞ்ஞானி சிகாமணியை குறுக்கு விசாரணை செய்ய அனுமதிக்க வேண்டும்படி கேட்டுக்கொள்கிறேன் your honour.
Permission granted.
விஞ்ஞானி சிகாமணி, விஞ்ஞானி சிகாமணி, விஞ்ஞானி சிகாமணி.
நான் சொல்றதை அப்படியே சொல்லுங்க. நான் சொல்றதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறு ஒன்றும் இல்லை. சொல்லுங்க.
நீங்களே நல்லா தானே சொல்றீங்க. இதை நான் வேற என் வாயெல்லாம் மறுபடியும் கோர்ட்ல சொல்லணுமா?
இது கோர்ட்.
நான் சொல்வதெல்லாம் உண்மை, உண்மையை தவிர வேறொன்றும் இல்லை.
உங்க பேர் என்ன சார்?
என்னங்க நீங்க இப்பதான் ஏலம் விடுற மாதிரி என் பேரை 3 தடவை கத்தி கத்தி கூப்பிட்டாரு, உங்களுக்கு காது கேட்காதா?
இது கோர்ட்டு, கேட்கிற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லுங்க. உங்க பேர் என்ன?
சிகாமணி.
அப்போ விஞ்ஞானி சிகாமணி இல்லையா?
விஞ்ஞானி சிகாமணி, விஞ்ஞானி சிகாமணி தான்.
இதுலயே குழப்பமா?
இது இல்லையே, விஞ்ஞானி சிகாமணியே தான்.
உங்கள் பெற்றோர் உங்களுக்கு விஞ்ஞானி சிகாமணின்னு தான் பேர் வச்சாங்களா? உங்க ஸ்கூல் ரெக்கார்ட்லயும் விஞ்ஞானி சிகாமணின்னு தான் பதிவு செய்யப்பட்டிருக்கா?
I object your honour. எதிர்க்கட்சி வக்கீல் இந்த வழக்குக்கு தேவையில்லாத கேள்விகளை கேட்டு எனது கட்சிக்காரரை குழப்ப பார்க்கிறார்.
Objection sustained.
Thank you your honour.
ஜூலிய அருமநாயகன் தான் கடத்தினாரா?
எஸ்.
ஜூலி நீங்களே கொண்டு போய் விட்டதா சொல்லிச்சு?
இல்ல, அருமநாயகன் தான் ஜூலியா கடத்திட்டு போனாரு.
சரி, நீங்க போலாம்.
விசித்திரமான இந்த வழக்கு ஒரு பேசும் மிஷினை பற்றி இருப்பதால் அது மிஷினா இல்லை மனிதனா என்று அறிக்கை சமர்ப்பிக்கும்படி அரசாங்க பொறியியல் துறைக்கு உத்தரவிடுகிறேன். வழக்கை வரும் 30ஆம் தேதிக்கு தள்ளி வைக்கிறேன்.
பொய் பொய், அப்பட்டமான பொய். அந்த ராஸ்கல் எக்ஸ் கோர்ட்ல சொன்னது அத்தனையும் பச்சை பொய். அவன் வளர்ந்து வர்ற இளம் விஞ்ஞானியாம். அவன் வளர்ச்சியை பிடிக்காம அவன் கண்டுபிடிச்ச ஜூலிய நான் என் பணபலம் படைபலம் செல்வாக்க யூஸ் பண்ணி நான் கடத்தி வச்சிருக்கேனா. பாவி, எப்படியெல்லாம் அடுக்கடுக்கா பொய் சொல்றான்.
ஜூலி தான் நீங்க கடத்தல, ஜீனி மேல உள்ள காதலால நானா விரும்பி தங்கிட்டேன்னு சொல்லி கோர்ட்ல நமக்கு ஆதரவா ஸ்டேட்மெண்ட் கொடுத்துருக்கேன் சார். இது ரொம்ப ஸ்ட்ராங்கான பாயிண்ட் சார்.
ஜூலி சொன்ன பாயிண்ட் ஸ்ட்ராங்கா இருக்கலாம். இன்ஜினியர்ஸை விட்டு ஜூலிய மிஷினா மனுஷியான்னு செக் பண்றதுல நமக்கு ஒரு சிக்கல் இருக்கு வக்கீல் சார்.
அதுல என்ன சிக்கல் சார்?
ஜூலி இங்க இருக்கிறத நான் கண்டுபிடிச்ச பிறகுதான் அது என்னுடைய ஆர்டர்ஸை கேட்கற மாதிரி அதனுடைய சாஃப்ட்வேரை நான் மாத்தி வச்சேன். ஆனா ஜூலியோட பாடியோ மற்ற விஷயங்களோ எல்லாமே அந்த பாவி உருவாக்குனது. ஜூலியே அவனுடைய படைப்பு.
அதுக்காக நான் எக்ஸுக்கு தான் சொந்தம்னு அவர் வாதாடுறது சரின்னு சொல்றீங்களா? என்ன நீங்களே அவர்கிட்ட அனுப்பிட போறீங்களா மாஸ்டர்?
அதை எப்படி அனுப்ப முடியும்? நீ கெட்டவளா இருக்கிற வரைக்கும் வேணா அந்த ப்ரொஃபசர் எக்ஸோட சொத்தா இருக்கலாம். இப்போ நீ நல்லவ, நம்ம மாஸ்டரோட சொல்படிதான் நீ நடக்கிற. அப்போ நீ நம்ம மாஸ்டருக்கு தான் சொந்தம். எல்லாத்துக்கும் மேல இன்னும் கொஞ்ச நாள்ல நீ சட்டப்பூர்வமா என்ன கல்யாணம் பண்ணி எனக்கு மனைவியாக போற. நான் எங்க இருக்கணும் அங்கதான் நீ இருக்கணும்.
சபாஸ் ஜீனி, ஒரு திறமையான வக்கீல போல பாயிண்ட்டுக்கு மேல பாயிண்ட்டை அடிக்கிட்டு இருக்க.
<laughs> ஜீனி பேசல வக்கீல் சார், ஜீனிக்கு ஜூலி மேல இருக்கிற காதல் பேசுது. எங்க தன்னுடைய சொந்தம் தன்னை விட்டு போயிடுமோங்கிற ஜீனியோட பயம் பேச வைக்குது.
அத தப்புன்னு சொல்றீங்களா மாஸ்டர்?
சே சே சே, அதை நான் தப்புன்னு சொல்லல. ஒழுங்கா தான் உண்டு தன்னுடைய வேலை உண்டுன்னு இருந்த ஒன்ன காதல் உணர்வுகளை புரோகிராம் பண்ண ஜூலியை அனுப்பி உன்னை காதலிக்க வச்சு கெடுத்து குட்டிச்சவரை ஆக்கினதோட இல்லாம ஜூலியை நான் கடத்தி வச்சிருக்கேன்னு இப்போ எம்மேலையும் கேஸ் போட்டு கோர்ட்டுக்கு இழுத்திருக்கானே அந்த பாவி, அவன் மேல உள்ள கோபத்துல பேசுறான்.
முதல் தடவையா அந்த எக்ஸ் ஹைட்ரோபாமை திருட வந்தப்பவோ இல்ல காந்த வச்சப்பவோ ஜீனி அவனை சுட்டு தள்ளி இருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது.
சரி, நான் தான் மிஸ் பண்ணிட்டேன். அவனை பிடிச்ச போலீஸாவது அவனை நிரந்தரமா உள்ள போடுன்னு பார்த்தா அந்த பாவி அங்கிருந்தும் எஸ்கேப் ஆயிட்டான்.
என்னை கொல்ல துணிஞ்சவனை கடவுள் பார்த்துப்பான்னு விட்டது தப்பு. முதல்ல அவனை ஜெயிலில் அடைச்சாதான் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வரும்.
அவனை ஜெயிலில் போட்டா புதுசாக வேணா பிரச்சனை வராமல் இருக்கலாம் சயின்டிஸ்ட் சார். ஆனால் கோர்ட்டுக்கு வந்துட்ட ஜூலியோட இந்த பிரச்சனை தீர்ப்பு வர்ற வரைக்கும் தொடர்ந்து நடந்துக்கிட்டே தான் இருக்கும். அவன் உள்ளே இருந்தாலும் அவனோட வக்கீல் கேஸை நடத்திக்கிட்டு தான் இருப்பார்.
அப்போ நாம என்ன பண்ணணும் வக்கீல் சார்?
ஜூலியும் நம்ம பக்கம் இருக்குது, கடவுளும் நம்ம பக்கம் இருக்காரு. இந்த கேஸோட தீர்ப்பு கண்டிப்பாக நமக்கு சாதகமாக தான் அமையும். கவலையே படாதீங்க சார். மேற்கொண்டு எனக்கு ஏதாவது டீட்டெயில்ஸ் தேவைப்பட்டா நான் உங்களை காண்டாக்ட் பண்ணுறேன்.
ஆ, வாங்க.
நான் வரேன் சார்.
பாஸ், தும்ப விட்டு வாழை பிடிச்ச கதையா இருக்கு பாஸ் நம்ம கதை. என்ன பாக்குறீங்க? ஜூலியை உருவாக்கும் போதே ஜூலி எங்க போனாலும் திரும்பி நம்ம கிட்டே வந்துடுற மாதிரி சாஃப்ட்வேர்ல ஃபீட் பண்ணிருந்தா இப்ப அருமநாயக வீட்டுக்கோ ஜூலியை கேட்டு கோர்ட்டுக்கோ கேஸ் அது இதுன்னு அலைய வேண்டியிருக்காதுல்ல.
இதெல்லாம் நம்ம ஜூலியை உருவாக்கும் போது விட்டுட்டு இப்போ சொல்லு. உன்னை பர்சனல் செக்ரட்டரியா வச்சுக்கிட்டு இன்னும் நான் லைஃப்ல என்னென்னலாம் அனுபவிக்க வேண்டியிருக்குமோ?
என்ன பாஸ், எல்லாமே என்னாலதான் நடக்கிற மாதிரி ரொம்ப தான் அழுத்துக்கிறீங்க. ஒரு விஷயம் மட்டும் தெரிஞ்சுக்கோங்க, நான் ஒருத்தி மட்டும் இல்ல, நீங்க எப்பவோ ஜெயில கம்பி என்ன வேண்டியதா இருக்கும்.
ஓஹோ, நீ ஜாமீன் கொடுத்தால்தான் நான் வெளியே உலாவிட்டு இருக்கானாக்கும். இதை பார், உன்னால நான் இல்ல, என்னாலதான் நீ. அதை ஞாபகத்துல வச்சுக்கோ.
எக்ஸ்கியூஸ் மீ, வெளியில வெயில் ஸ்டார்ட் ஆயிடுச்சு சார், தலை காட்ட முடியல. பேசாம ஏசியை ஃபுல்லா வச்சு வீட்டுல ரெஸ்ட் எடுக்கணும் போல இருக்கு சார்.
ஆ, வீட்டில் ஃபேன் கூட இல்லாம வெத்தா தூங்கிட்டு இருந்தீங்க. ஏதோ நான் பாவம் பார்த்து ஜூலி கேஸை கொடுக்கலாம்னு கோர்ட்டு பக்கம் எங்க வருது?
சார், நீங்க வரும்போது நான் வீட்டில் இருந்தேங்கிறக்காக இப்படியெல்லாம் பேசாதீங்க சார். உண்மையிலேயே நான் ரொம்ப பிஸி சார். இருந்தாலும் உங்க கேஸை நான் ஏன் எடுத்தேன்னா, ஜூலியை உங்களுக்கு வாங்கி கொடுத்து உலகத்திலேயே ரோபாவுக்காக வாதாடின முதல் வக்கீல் நான் தாங்கிற பெருமை <laughs> எனக்கு கிடைக்கணும்னு தான் சார்.
இப்போவே அந்த பெருமை உங்களுக்கு வந்துடுச்சு. ஆனால் முடிவிலையாவது ஜூலி என்கிட்ட வருமா?
ஏன் சார் அப்படி சந்தேகமா கேட்குறீங்க?
அப்போ ஜூலி எங்களுக்கு கிடைக்காதுன்னு கன்ஃபார்ம் பண்ணிக்க சொல்றீங்களா?
ஐயோ, நீ என்னை கன்ஃபியூஸ் பண்ணாம இருமா.
சார், கோர்ட்டில் அருமை நாயகத்தோட வக்கீல் என்னை பார்த்து நீ விஞ்ஞானி சிகாமணியா இல்லை வெறும் சிகாமணியான்னு கேட்டு கன்ஃபியூஸ் பண்ணுறாரு. அதை விடவா லில்லி உங்களை கன்ஃபியூஸ் பண்ணிட்டு போறா.
அதானே,
சார், இப்படி நீங்க ரெண்டு பேரும் மாத்தி மாத்தி என்னை கன்ஃபியூஸ் பண்ணீங்கன்னா இப்ப நான் படிச்சுட்டு வந்த லா பாயிண்ட்ஸே மறந்துடுவேன். அப்புறம் ஜூலி உங்களுக்கு கண்டிப்பா கிடைக்காது, கிடைக்காது, கிடைக்கவே கிடைக்காது.
இல்லனா மட்டும் ஜூலி உடனே எங்க ஆபீஸ் வாசல்ல வந்து நின்னுடும்.
அதெல்லாம் விடுங்க. ஜூலி இப்போ அருமை நாயகத்தோட சாஃப்ட்வேரில் தான் நான் இயங்குறேன், அவர் கூட தான் இருப்பேன்னு கோர்ட்டில் சொல்லிடுச்சேன். ஒருவேளை ஜட்ஜி அதை பேஸ் பண்ணி தீர்ப்பு சொல்லுவாரோ?
இப்போ காதலிச்சு கல்யாணம் பண்ண மைனர் பொண்ணு புருஷன் கூட தான் போறேன்னா கோர்ட் அப்படியே தீர்ப்பு கொடுத்துருமா சார்? அதெல்லாம் முடியாது சார். நான் அடிச்சு சொல்றேன் சார், ஜூலி கண்டிப்பா உங்களுக்கு தான்.
ம்.
அப்புறம் இந்த தடவை கோர்ட் வாய்தாவுக்கு வரும்போது ஜூலியை உருவாக்கின ஃபார்முலாவை எடுத்துட்டு வாங்க. அதைய நாம கோர்ட்ல தாக்கல் பண்ணணும்.
ஆ,
அதை சொல்லிட்டு போலான்னு தான் வந்தேன். வரட்டுங்களா?
வாங்க வாங்க. இல்லை, அந்த ஃபார்முலாவை ஒரு பிரிண்ட் அவுட் எடுத்து வை போ.
ம், Okay boss.
ஏய் ஏய்
ஏய், நில்லு.
ஏய் விடாதீங்கடா.
நில்லு. ஏய் ஏய் வாங்கடா.
ஏய் நில்லு. எங்க வர்ற?
ஏதுடா இவ்வளவு பணம்? ஏதாவது ஏழை சீட் நடத்துறியா?
யோ, தெரிஞ்ச தொழில் பியூட்டிஷியன் வேலை என் கையில இருக்கும்போது நான் எதுக்கு ஏழை சீட்டு நடத்தணும்? இதெல்லாம் இன்னைக்கு நான் பியூட்டி பார்லர்ல சம்பாரிச்சது.
ஏங்க நீங்க ஒண்ணு கேட்க மாட்டீங்களா?
சொல்லு சொல்லு சொல்லு.
நான் மட்டும் என்ன அலங்காரம் பண்ணி தான் சம்பாரிச்சேன், அதிகாரம் பண்ணி ஒண்ணும் சம்பாதிக்கல.
அங்க என்ன பார்வை?
சீக்கிரம் வா.
இந்தாங்க, இந்த பணத்தை கொண்டு போய் பீரோல வச்சு பூட்டுங்க.
யோ, இந்த வீட்ல நான் யாரையும் நம்புற மாதிரி இல்ல. அதனால இந்த பணத்தெல்லாம் நம்ம வீட்டு பீரோல வைக்காத, கொண்டு போய் பேங்க் லாக்கர்ல போடு.
சரி ராணி, கொடு.
புடி.
வா வா, பாத்து. சீக்கிரம் சீக்கிரம் சீக்கிரம், யாராவது எங்களை காப்பாத்துங்க, எங்களை காப்பாத்துங்க.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க, எங்களை கொல்ல வராங்க.
அம்மா, ரவுடிங்க எங்களை கொல்ல வராங்க, எப்படியாவது காப்பாத்துங்கம்மா.
ஆமாம்மா, விட்டா எங்களை கொன்னுடுவாங்கம்மா.
பொறுங்க, முதல்ல நீங்க யாரு, உங்களை ஏன் ரவுடிங்க துரத்துறாங்க, அதை சொல்லுங்க முதல்ல.
அம்மா, நாங்க ரெண்டு பேரும் லவ் பண்றோம்மா. அந்தஸ்த காரணம் காட்டி எங்க அப்பா எங்க காதலை பிரிக்க பாக்குறாரு.
அதனால நாங்க ரெண்டு பேரும் ஓடி போய் கல்யாணம் பண்ணிக்கலாம்னு முடிவு பண்ணினோம். எங்க அப்பா அதனால ரவுடிங்களை ஏவி விட்டு எங்களை கொல்ல பாக்குறாரு. நீங்க தான் எங்களை எப்படியாவது காப்பாத்துங்கம்மா.
இங்க எங்கேயாவது ஒளிஞ்சுக்கிறோம், அடைக்கலம் கொடுங்கம்மா.
காதலிக்கிறது அவ்வளவு பெரிய தப்பா?
அதானே, அவங்க சும்மா விடக்கூடாது.
அப்பாடா, இதுல நீங்க ரெண்டு பேரும் ஒத்துமையா பேசுறீங்களே, இது கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. இத பாருங்க, நீங்க எதுக்கு கவலைப்படாதீங்க, எவன் வந்தாலும் நாங்க பாத்துக்கிறோம்.
இந்த வீட்டு மேல இதோ இருக்காண்டா, மரியாதை அந்த பொண்ணை கூட்டிட்டு எங்க கிட்ட வந்துரு.
இல்ல நாங்க வரமாட்டோம்.
இவன் சொன்னா கேட்க மாட்டான்டா, போட்டு தள்ளிடலாம்.
ஒரு நிமிஷம் நில்லுங்க.
யாருமே நீ? ஏரியாக்கு புதுசா?
புதுசோ பழசோ, உனக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா எங்க வீட்டுக்கு அடைக்கலம் தேடி வந்திருக்காங்க, அவங்களையே கை நீட்டி அடிக்க வருவே நீ.
இதோடா ரொம்ப பேசுற. நாங்கெல்லாம் யார் தெரியுமா?
யாரா யாரா நீங்க?
நானே சொல்றேன்.
நீ தாண்டா சொல்லு சொல்ற.
இரு சொல்றேன். எங்க தலை பேரு பூனை பாஸ்கர். அவர் யார் தெரியுமா? வடபழனில இருந்து தாம்பரம் வரைக்கும் அவர் ஏரியா தான். தலை எடுக்கிறது, கை கால் வெட்டுறது, இதுதான் எங்க தொழிலு தெரியுமா?
என்னப்பா
மரியாதையா சொல்றேன், அவங்க ரெண்டு பேரையும் வெளியே அனுப்புங்க.
அனுப்பலனா
உங்க 4 பேரையும் மேல அனுப்பிச்சிருவோம்.
நாங்க மேல இருந்து தான் வந்திருக்கோம், எங்க கிட்ட வச்சுக்காத.
எங்க கிட்டே வச்சுக்காத, நாங்க ரொம்ப மோசமான ஆளு.
நீ மோசமானவனா? அதை விட நான் மோசமானவடா.
அண்ணா, அவங்க கிட்ட என்னென்ன பேச்சு, போய் இழுத்துட்டு வாங்க.
டேய், உங்க தலை பூனை பாஸ்கர் கிட்ட போய் சொல்லுங்கடா. நான் அமைதிப்பட ஆயிஷா. வட பழனி இல்ல, தாம்பரம் இல்ல, இந்த சிட்டி முழுக்க நான் தாண்டா தாதா.